ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. ரொம்ப நாள் கழித்து வரேங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 நாளைக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ இப்போ தாங்க கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரி இருந்துச்சு, அதனால் வீடியோ எடுத்தாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவில் கும்பாபிஷேகம் வரப்போகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக நடந்துகிட்ருக்கு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காப்பு கட்டிட்டு வந்தாச்சு. இன்னையிலேருந்து ஒரு 4 நாளைக்கு பார்த்தீங்கன்னா தெருவே அப்படியே ஜாலியாக இருப்பாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா கும்பத்தில் தண்ணி ஊற்ற வைப்பாங்க. ஸோ ஒரு குழந்தைய மட்டும் தேர்ந்தெடுத்து கும்பத்தில் தண்ணி ஊற்ற வைப்பாங்களாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவில் உள்ள ஒரு 5 வயசு 6 வயசு குழந்தைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பேரெல்லாம் எழுதி சீட்டில் எழுதி வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு 12 பேர்கிட்ட எழுதியிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேரையும் தேர்ந்தெடுத்து ஒரு மாதிரி எழுதியிருந்தாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு எந்த பேர் விழுகுதோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு அந்த ஐயர் கூடயே சேர்ந்து ஒவ்வொரு விஷயங்களாக பண்ணுவாங்களாம். அந்த குட்டி பிள்ளைங்க தான். ஸோ பெரிய ஆளுங்க யாரும் கிடையாது. அதனால் இன்றைக்கி யார் பேர் விழுக போகுது அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு தான் நாங்களே வந்திருக்கோம். ஸோ இவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க, யாருக்குடா அந்த அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் இந்த சாமி மேலே அவ்வளோ பக்தியாக இருப்பாங்க. அவங்க பேரனுக்கோ இல்லை சாரி அவங்க பேத்திக்கு கிடைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வருவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்காக நாங்களே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் பார்க்குறோம். ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பார்த்தது கிடையாது. புதுசாக இருக்கனால எங்களுக்கே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு நாங்களே எல்லோரும் பார்த்தீங்கன்னா நைட்டு போனதும் பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடு முன்னாடியே போய் நின்னாச்சு. ஸோ கிளம்பிட்டு நல்லா பாட்டு வேறு பேக்ரவுண்டில் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் மியூட்டில் போட்டு விட்டேன். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அந்த லைவாகவே காட்டியிருந்திருக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் இஷ்யூஸ் வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா நான் சேஃபாக கொஞ்சம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மியூட் பண்ணி விட்டு பேசுகிற நிலைமைக்கு வந்தாச்சு. இப்போ இங்கே ஒரு சீட்டு தெரியுதா? இந்த சீட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைங்களோட பேர் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இதுக்கடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு நிறைய மந்திரம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மந்திரம்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ உள்ளே போயிட்டு சாமியை கும்பிட்டு சீட்டு எடுக்க போகிறாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க என்னென்ன நடக்கு அப்படின்ட்டு ஒரு ரவுண்டு பார்த்துடலாம். பார்த்துட்டு அந்த சீட்டையும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வெளியில் வந்துடுவாங்க. வந்துட்டு மந்திரத்தை ஓதுவாங்க. அதையும் பாருங்கள்.
வெள்ளைக்கட்டி நேவதியம் இருக்கு பாருங்க. வெள்ளைக்கட்டி நேவதியம் பண்ணுங்க. சும்மா அப்படியே ஆத்தாளுக்கு முன்னாடி அப்படியே காளியம்பிகா இன்மா குலகண்டம் நேவேதயாமி, பைரவா இன்மா குலகண்டம் நேவேதயாமி. சீட்டு எங்க? காளியம்மன் முன்னாடி தரையில போடுங்க. கற்பூரம் காமிச்சு, கற்பூரம் காமிச்சு முதல்ல எல்லாருக்கும் காமிங்க. சீட்டை போடுங்கய்யா தரையில. தரையில போட்டுருங்க காளியாத்தாளுக்கு முன்னாடி. அப்படியே இருக்கட்டும், அவார்டுக்கு இருக்கட்டும். உணவு போடுங்கம்மா.
கற்பூரம் காட்டுங்க. ராஜாதிராஜாய பிரசக்கியதாயினே நமோ வயம் வை சிரவணாய குருமகே சமேகா காம காமாய மத்யம் காமே சரோவே சிரவணோ ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமக. ரைட்டு, சூடர் இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. போல கற்பூரத்தை எல்லாரும் கொடுத்துட்டு பூசாரியம்மா இந்த சீட்டை எடுத்துட்டு வெளியில வாங்க. போல எல்லாரும் கற்பூரம் கொடுங்க. அம்மா, அம்மா, எங்க போறீங்க? கற்பூரம் கொடுத்துட்டு
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நாங்களே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எங்களுக்கே பார்த்தீங்கன்னா புதுசாக இருந்துச்சு. இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கோம். பட் இந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக எந்த விஷயத்தையும் பார்த்தது கிடையாது. அதனால் புதுசாக பார்க்கும்போது நமக்கே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆர்வத்தோடு வந்தாச்சு. ஐயர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இப்போ அந்த சீட்டில் யார் பேர் இருக்குது அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் வந்து அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கோம் நாங்கள். யாருக்குடா அந்த அதிர்ஷ்டம் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லோரும் இங்கே கூடி உக்காந்தாச்சு. உட்காந்ததுக்கப்புறம் அவரும் பார்த்தீங்கன்னா மந்திரத்தை எல்லாமே ஓத ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த மந்திரத்தை ஓதி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து தான் பார்த்தீங்கன்னா என்ன நேம் இருக்குது அப்படின்னு ரிவீல் பண்ணுவாங்க.
அரிவக்ரதாபவஸ்தா அபரிமிதா மோகமான சௌபாக்கியா அருணாமதிசய கருணா பவினவ குலசுந்தரி வந்தே ககார ரூபா கல்யாணி கல்யாண குணசாலினி கல்யாண சைல நிலையா கமனீயா கலாவதே அமலால்கே கல்பதத்ரே பிரணவ சுதசாகரா கதம்பகான நாவாசா கதம்ப குசும பிரியா கந்தர்வ வித்யா கந்தர்வ ஜனகா பாகவிக்கண கற்பூர பீஜ சௌலபிய கல்லோலித சுருக்கண கலிதோசகரா கஞ்சலோச்சனா கப்ரவிக்கிரகா கருணாய் சாக்கினி காரயத்ரி கர்மபலப்பிரதா ஏகார ரூபா ஏகாக்ககா ஏகா ஏகாக்கரா கிருதிகே ஏதந்ததித்ய ஏகானந்த சிதாகிருதிகே ஏவமித்யாகமாபோத்யா ஏக பக்தி மதர்ச்சிதா ஏகாக்கிரசித்த நிர்தாதா ஏசல அஞ்சுதா திருதா ஏழா சுமதி தூரா ஏன குட விநாசினி ஏகபோகா ஏகரசா ஏகைஸ்வரிய பிரதாயினி ஏகாதபக்த சாம்ராஜ்ய பிரதா ஏகாந்த பூஜிதா
எப்படி அப்படியே நம்மளையும் கேப்சர் இங்க எங்க இங்க எங்க எதுமா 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 சாமி கும்பிட்ற மாதிரி நடிச்சிட்டு
இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மந்திரம் இருக்குன்னு நாங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டோங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மந்திரம் இருந்துச்சு. ஸோ அவர் பேச பேச பார்த்தீங்கன்னா எங்களுக்கே ஒரு ஆர்வமாகிடுச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் அவ்வளோ ஆர்வத்தோடு பார்த்தீங்கன்னா கவனிச்சுட்டு இருந்தோம். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அதை நேரில் பார்த்துருந்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கையிலெல்லாம் புல்லரிச்சிருச்சுங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் டீட்டெயிலாக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கெல்லாம் நம்ம நோட் பண்ணியிருப்போமான்னு தெரியாது. பட் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் இருந்துச்சு. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுங்க.
ரீங்கார பீஜா ரீங்கார மந்திரா ரீங்கார லக்கணா ரீங்கார தப சுப்ரீதா ரீமதே ரீங்கணா ரீசேனா ரீபதா ராட்யா ரீகர்பா ரீபதாமதா ரீங்காரவா.
நான் போறேன். அழகுல கூட்டிட்டேன்.
ரீங்கார பூத்தியா ரீங்கார பீடிகா ரீங்கார வேத்யா ரீங்கார குத்யா கிரிகிரி தரீகரி அகார ரூபா நகர பூஜித அருணேச்சலா ஹரப்பிரியா ஹராராட்சி ஹரிபிரம்மேந்திரவந்திதா அயாரூடா தேவினாந்தி அயமேத பிரபத்திதா அரியங்கவாகன அம்சவாகன அன்னதானவ அத்தியாதிபாவ சமுனி அருண சாரிசேவிதா அஸ்தி கும்போதி அஸ்திமானவத்யா சர்வாங்க சுந்தரி சர்வசாட்சிணே சர்வாத்மிகா சர்வசௌக்கியதாத்ரி சர்வ விமோகினே சர்வாதாரா சர்வகதா சர்வ வகனவர்த்திதா தீபாச்சி ரீங்கார மருதாரிகா ரீங்கார வேட கமணிக ரீங்கார தரிசபிம்பிதா ரீங்கார கோச சரதா ரீங்கார ஸ்நானநர்த்திகி ரீங்கார சுத்தியா முக்தாமணிக ரீங்கார மூர்த்திதா ரீங்காரமய சௌவர்ண ஸ்தம்ப உத்திரபுத்திரிகா ரீங்கார வேத உபனிஷத்து ரீங்கார சரதட்சிணா ரீங்கார நந்தனா ராம நவகல்பக வல்லரி ரீங்கார யம உத்கங்கா ரீங்கார நமசிவா.
விசில் அடிக்கணும்டி நாளைக்கு. என்னன்னு சொல்றேன்? ட்ரைனிங் எடுத்திருக்கேன். ட்ரைனிங் எடுத்திருக்கேன். ஏய், நீ என்ன அவரே கவர் பண்ற? ஜூம் பண்ற பாருங்க. கமாண்ட் போட போறாங்க. ரெண்டு பெல்ட் போட்டிருக்காரோ? நான் எங்கேயா சொன்னேன், அவரே பார்த்துட்டு இருக்கேன்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ மந்திரத்தையும் ஓதி முடிச்சாச்சு. ஸோ ஓதி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பசங்களை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வர சொல்லிவிட்டு அந்த சீட்டை எடுத்து நம்ம கையில் கொடுக்க சொல்லுவாங்களாம். ஐ மீன் நம்ம கையில் கிடையாது, அந்த ஐயரோட கையில் கொடுத்துட்டு அந்த இதில் பார்த்தீங்கன்னா என்ன பேர் இருக்குது அப்படின்ட்டு அவங்க வந்து ஓப்பனாக சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒரு பார்க்குறதோ எந்த விஷயமும் கிடையாது.
அதிசய கண்ணா அபிலபகுல சுந்தரி வந்தே. இந்த பையனை வர சொல்லுங்க. இந்த சாமி கும்பிட்டு இருக்கிற பையனை
பாண்டி வா,
வா, வாயா வாயா வா, வா.
இங்க வா, இறங்கி வா.
நீங்க கூட வாங்கம்மா, பயப்படாத. வா வா வா, கொஞ்சம் தம்பி இங்கிட்டு வாங்க. நீங்க வாயா. எப்படி அங்க உட்கார்ந்து சாமி நல்லா கும்பிட்டியோ அதே மாதிரி என் சாமி கும்பிட்டுட்டு இந்த சீட்டை எடு, எடுத்து என் கையில கொடு.
அவங்க வழி விட சொல்லி.
சிவரஞ்சினி.
அவளா உட்கார்ந்தவங்களே
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பேர் ரிவீல் பண்ணிட்டாங்க. ரஞ்சனின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பாப்பாவுக்கு தான் விழுந்திருக்கு. யார் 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 யாருன்னு அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட்டுங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இங்கே வரல. அந்த குட்டி பொண்ணே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஸ்லீப் பண்ணிகிட்டு இருந்துச்சு போல். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. ஸோ அந்த பொண்ணுக்கு தான் கிடச்சிருக்கு. உண்மையாகவே அவ்வளோ அதிர்ஷ்டசாலி அந்த பொண்ணு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. பட் அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கிடைச்சதே பெரிய விஷயந்தான் நம்ம நினைக்கணும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்ட்ரீட்டில் லைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டுட்டாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கடுத்து கோயில் மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே கெட்டி முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து இந்த இங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த புல் மாதிரி போட்டு வளர்த்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடியாக வச்சுட்டாங்க. வாழைத்தார்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணி வச்சாச்சு. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஓத ஆரம்பிச்சிருவாங்க எல்லோரும். ஒரு 4 நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் போச்சு. இந்த டேவும் இப்படி தான் எங்களுக்கு போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டாடா பாய்.